ஒரு common vitaminsupplement which most of the couple planning fertility will be taking அப்படின்னா CoQ ten. இந்த கோக்யூ அப்படின்றது ஹேஸ் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ். இது ஆக்சிடேட்டிவ் டேமேஜை கம்மி பண்ணும். இது மூலமா எக் அண்ட் ஸ்பெர்ம் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்றதா நிறைய ரிசர்ச்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோக்யூ ஹண்ட்ரட் நம்ம ஃபர்டிலிட்டிக்கு எடுக்கும் போது there are a lot of patients who conceive when they were on CoQ, and இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் ஏர்லி ப்ரெக்னன்சியில் வரும்போது நம்ம கிட்ட கேட்குற ஒரு காமன் டவுட், இந்த கோக்யூ ஹண்ட்ரட் டேப்லெட்டை கண்டினியூ பண்ணணுமா இல்லை ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்றது. இதுக்கு ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். நான் Doctor Niveditha Amilthan, fertility consultant and gynaecologist from the Hive Fertility Clinic. ஃபர்டிலிட்டியில் இந்த கோக்யூ டென் டேப்லெட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணியிருந்தாலும் ப்ரெக்னன்சியில் இதோட சேஃப்டிக்கு அடிக்வேட் ரிசர்ச் நம்மளுக்கு இல்லை. அதாவது இது பேபிக்கு ஹார்ம் காஸ் பண்ணுமா இல்லையான்னு இன்னும் அடிக்வேட்டாக ப்ரூவ் பண்ணல. But most of the smaller studies பெருசாக இது பேபிக்கு ஹார்ம் காஸ் பண்ணாது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பேசிக்காக இந்த கோக்யூ அப்படின்றது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணும், இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணும் அப்படின்றதுனால ஒரு சில ரிசர்ச்சஸில் இது ஏர்லி மிஸ்கேரேஜஸை ப்ரிவென்ட் பண்ணுறதா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்டைம்ஸ் ப்ரீவியஸாக நம்மளுக்கு ரிகரன்ஸ் ப்ரெக்னன்சி லாசஸ், மிஸ்கேரேஜஸ் இருக்கும்போது டாக்டர்ஸ் உங்களுக்கு கோக்யூ சப்ளிமெண்ட் கண்டினியூ பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ரொட்டீனாக எல்லா ப்ரெக்னென்ட் விமனும் கோக்யூ எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. And sometimes if there is a risk of pre eclampsia, அதாவது ப்ரெக்னன்சியில் ஏர்லி வீக்ஸில் பிபி அதிகமாகிறதும் இதனால பேபி அண்ட் மதருக்கு மற்ற காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதையும் நம்ம ப்ரீ எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ எக்லாம்சியாக்கு main problem inflammation. So again CoQ அப்படின்றது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மெடிகேஷன் அப்படின்றதுனால ப்ரீ எக்லாம்சியாவை இதை ப்ரிவென்ட் பண்ணுதா அப்படின்னு ரிசர்ச் பார்க்கும்போது ஒரு செட் ஆஃப் விமனுக்கு two hundred mg of CoQ after twenty weeks of pregnancy supplement பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஒரு குரூப் ஆஃப் விமனுக்கு பிளசிபோ டேப்லெட், அதாவது ஜஸ்ட் நார்மல் மெடிசன் கொடுத்துருந்தாங்க. இந்த ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அட் ரிஸ்க் விமனுக்கு கோக்யூ எடுக்கும் போது ரிஸ்க் ஆஃப் ப்ரீ எக்லாம்சியா கம்மியா இருக்கு. அதாவது வெறும் ஃபோர்டீன் பர்சன்ட் விமனுக்கு தான் பிபி வந்துச்சுன்னும், பிளசிபோ டேப்லெட் எடுத்த குரூப்ல ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விமனுக்கு ப்ரீ எக்லாம்சியா வந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோக்யூ எடுக்கும் போது நம்மளுக்கு ப்ரெக்னன்சியில் ப்ரீ எக்லாம்சியா வர ரிஸ்க்கு சிக்னிஃபிகண்ட்டாக குறையிறதா இந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சாங்க. Again this doesn't mean blanket ஸ்டேட்மெண்ட்டாக எல்லா ப்ரெக்னென்ட் விமனுக்கும் கோக்யூ கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது உங்களோட risk factors and previous medical history வச்சு they might decide whether you will need it or not.
And sometimes ப்ரெக்னன்சியில் call cramps வர்றது காமனான ஒரு விஷயம். அண்ட் இது சம்டைம்ஸ் டீஹைட்ரேஷன்னால இருக்கலாம், இல்லை கால்சியம் டெஃபிஷியன்சினால இருக்கலாம். கால்சியம் சப்ளிமெண்ட், ஹைட்ரேஷன் இதெல்லாம் கரெக்ட் பண்ணியும் இந்த கால் கிராம்ப்ஸ் ரொம்ப சிவியராக இருக்குது, உங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்கும் கோக்யூ ஹெல்ப் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். And last but not the least, ப்ரெக்னன்சியில் சில பேருக்கு கையில் காலில் இச்சிங், அதாவது பாம்ஸ் அண்ட் சோல்ஸில் இச்சிங் இருக்கும். இது ஆப்ஸ்ட்ரட்டிக் கோலிஸ்டாசிஸ், அதாவது ப்ரெக்னன்சியில் பைல் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால வர ஒரு ப்ராப்ளம். இதுவும் one of the inflammatory condition in pregnancy. And இந்த ப்ராப்ளமும் சம்டைம்ஸ் கோக்யூ கொடுக்கறது மூலமாக அவங்களோட சிம்டம்ஸ் கொஞ்சம் கம்மியாகிறதாவும் ஆப்ஸ்ட்ரட்டிக் கோலிஸ்டாசிஸோட காம்ப்ளிகேஷன்ஸ் கம்மியாகிறதாவும் ஒரு ஸ்மாலர் ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. So CoQ is a wonderful medicine. It is a very good antioxidant. But அதுக்காக எல்லாரும் ரொட்டீனாக அது எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. If there is an indication and உங்களுக்கு அது எடுத்தால் பெட்டர்னு உங்கள் டாக்டர் ஃபீல் பண்ணாங்கன்னா they will prescribe it for you.